ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணைக்கீரை எப்படி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
ம்.
இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கணும்.
ம்.
பாத்திரத்தில் கொஞ்சமாக பருப்பு போட்டுக்கணும். துவரம் பருப்பு போட்டுக்கின்னு தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று போட்டு தண்ணி வச்சுக்கணும்.
ம்.
பருப்பு வெந்ததையும் அந்த கீரையை போடணும். போட்டுட்டு நல்லா வேக விடணும்.
ம். சரிப்பா.
இப்போ பருப்பு வெந்துடுச்சு, கீரை போடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
அது நீட் நீட்டாக இருக்கிறதுக்கு அப்படி வருதுப்பா,
அது பாத்திரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கணும்.
சரியாக போயிடும். நான் கீரை கொஞ்சமே இருக்குதுன்னு இது பண்ணேன், பரன்னு கொஞ்சம் இருந்துச்சு கீரை. கீரையை நல்லா அழைச்சிக்கணும். மண்ணு மண்ணாக இருக்கும் கீரை.
ம்.
இது கொல்லைங்கள் தான் விளையும். இது நல்லா சத்துவான கீரை. இதெல்லாம் கிடைக்காத பொருள். இது சத்துவான கீரை. பச்சை மிளகாய் போட்டுக்கணும். லைட்டாக அதிகமாக பருப்பு போடக்கூடாது. கீரை வெந்துருச்சு, வடிக்கணும். வடிச்சிருங்க. அபி இரு ஒரு நிமிஷம், அண்ணன் குண்டா தர வர இரு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
இங்கே அப்புறம் போட்டுக்கலாம். மொத்த கீரை மஞ்சிருச்சு, கடைஞ்சாச்சு. தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கெட்டியாக வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். கரண்டி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு.
நீங்கள் எண்ணெய் ஊற்றணுமா?
இன்னும் கரண்டி காயில் வெயிட் பண்ணி கரண்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். இன்னும் கரண்டி காயில் நல்லா கரண்டி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, போதும். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வடகம் போட்டுக்கோங்க. கீரை குழம்புக்கு நல்லாயிருக்கும் வடகம் போட்டால். அது நல்லா வெடிக்கணும் வடகம். வடகம் நல்லா வெடிச்சிருச்சு. இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு டப்புன்னு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான்.
ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய். பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.